நந்தி பகவானை வணங்கி அவன் அனுமதி கேட்டு திருமூலரின் திருமந்திரத்தை காணவுள்ளோம். பாடல் 2935. தோணி ஒன்று உண்டு துறையில் விடுவது. வானின் மீது நின்று ஐவர்கோல் ஊன்றினாலும் வாணிபம் செய்வர் வழியிடை ஆற்றினை ஆணி கலங்கி அது இது வாமே. இதன் அர்த்தம் என்னவென்றால், நம்மை அந்த பெரும் வெளிக்கு சென்றடைய தோணி ஒன்று உள்ளது. இந்த தோணி பிரணவ மந்திரம் என்னும் மந்திரத்தால் இயக்கக்கூடியது. இந்த தோணியை சென்றடைந்தால் நாம் அந்த பிரம்மத்தை சென்றடையலாம். அப்படி செல்ல வேண்டும் என்றால் இந்த ஐம்புலங்களை அடக்கி ஆள வேண்டும். அப்படி அடக்கி ஆண்டால் நாம் அந்த இறைவனிடம் வணிகம் செய்து நம்மை நாமே அந்த இறைவனிடம் ஒப்படைத்தால் இறைவன் நம்மிடம் வந்து சேருவார்.